கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். கார்த்திகை தீபம் என்னவெல்லாம் செய்யலாம், கார்த்திகை தீபத்துக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டாம், கார்த்திகை தீபத்தன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்ன, அந்த நாளின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த மூன்று நாள் கட்டாயம் தீபம் வைக்க வேண்டும். வீட்டில் ஒத்தப்படையில் தான் தீபம் வைக்கணும், ரெட்டப்படையில் தீபம் வைக்கக்கூடாதுலாம் எதுவும் கிடையாது. இந்த ஐந்து எண்ணெயில் தீபம் ஏற்றுறேன் அப்படிங்கிற சப்ஜெக்டையே விட்டுருங்க. நம்ம கோமடத்திலிருந்து நெய் மற்றும் பஞ்சகாவிய விளக்கு இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சகாவிய விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வாழ்க்கை வளமாகவே மாறும். தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாதம் நம்மை மகிழ்ச்சியோடு வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருங்க. ஏன்னா முருகன் அன்னையிடம் ஆசி பெற்ற நாள் அந்த நாள். பரணி அன்னைக்கு வீடு தொடச்சிக்கிட்டு இருக்காதீங்க. வீட்டில் வந்து சிவப்பு திரியில தீபம் போடக்கூடாது. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கார்த்திகை தீபம் பனிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணியிலிருந்து ஆரம்பிக்கிறது. அன்றுதான் பரணி தீபம். பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் வருகிறது. பதிமூன்றாம் தேதி பிரதோஷத்துடன் கூடிய வெள்ளிக்கிழமையுடன் கூடிய மகா தீபம் அன்றுதான் பதிமூணாம் தேதி. அருமையான ஒரு நல்ல நாள். அம்பாள் முருகனுக்கு வேல் கொடுத்த நாள் அந்த நாள். அந்த நாளில் தான் சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக அம்பாளிடம் வேல் பெற்றுக்கொள்கிறார் முருகன். நீங்கள் வந்து முருகனுக்கு வேல் கிடைப்பது பிற்காலத்தில் சூரனை சம்ஹாரம் செய்தாலும் அவர் வந்து அம்பாளுடைய வேல்தான் முருகன் கையில் இருக்கிறது. அம்மா வந்து தன்னுடைய சக்தியை உருவாக்கி சக்தியாக சக்தி வடி வேலனுக்கு கொடுத்த நாள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை தீபம்தான். இந்த கார்த்திகை தீபத்தன்று பல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் தூக்கி போடுறதுக்கு தான் இந்த கார்த்திகை தீபமே. கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி, கார்த்திகை natchathiram, rohini natchathiram, இந்த மூன்று மிருகசீரிசத்தோடு சேர்ந்து நாலு நாள். இந்த மூன்று நாள் கட்டாயம் தீபம் வைக்க வேண்டும் வீட்டில். பரணியில் ஆரம்பித்து அடுத்த நாள் கார்த்திகை, அடுத்த நாள் rohini, இந்த மூன்று நாளும் நிச்சயம் நீங்கள் தீபம் வைக்க வேண்டும். இதில் அதுக்கு அடுத்த நாள் வந்து <clears throat> பௌர்ணமியும் மிருகசீரிசம் ஒன்றாக வருவதனால் நாலாவது நாள் தீபம் வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஒத்தப்படையில் தான் தீபம் வைக்கணும், ரெட்டப்படையில் தீபம் வைக்கக்கூடாதுலாம் எதுவும் கிடையாது.
வீட்டில் மாடி மேலே, வீட்டுக்கு முன்னாடி வாசலில், இது எல்லாத்துலேயுமே தீபம் ஏற்றுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ரெண்டில் மட்டும்தான் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் வந்து நான் இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றுறேன், புங்க எண்ணெயில் தீபம் ஏற்றுறேன், இந்த ஐந்து எண்ணெயில் தீபம் ஏற்றுறேன் அப்படிங்கிற சப்ஜெக்டையே விட்டுருங்க. இந்த ஐந்து எண்ணெய் அப்படிங்கிறதே ஒரு வியாபார நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது. ஐந்து எண்ணெயில் தீபம் ஏற்றினீர்கள் என்றால் வாழ்க்கை அடுத்த வருடம் தரித்திரத்துக்குத்தான் செல்லும், அதில் மாற்றமே இல்லை. பல குடும்பத்தை நான் பார்த்துட்டேன். இந்த அஞ்சு எண்ணெயில் தீபம் போட்டவன், பாக்கெட் எண்ணெயில் வாங்கி தீபம் போட்டவங்க, இந்த தீபம் ஏற்றுறதுக்குன்னே ஒரு நெய் ஒன்று வச்சுருக்காங்களாமா. அந்த நெய்யை வந்து சாப்பிடக்கூடாது, இதை வந்து அதிலே போட்டிருப்பான், இதை வந்து உணவுக்கு உகந்தது அல்ல அப்படின்ட்டு. அது என்னப்பான்னு கேட்டால் டால்டாவாமா. அதுக்கு பேர் எப்பட்றா நெய்யாகும்? டால்டா டால்டா தானே. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது இல்லையா? டால்டா டால்டா தான், நெய் நெய் தான். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை ஏற்றுறீங்க, நெய் நறுமணம் மிக்கது. நல்ல நெய் வாங்கி, எத்தனையோ நெய் கடைகள் இருக்கிறது, இன்றைக்கும் நெய் தயாரிக்கக்கூடிய எத்தனையோ நல்ல இடங்கள்லாம் இருக்கிறது. நீங்கள் வந்து நெய் வேணும்னா நம்ம கோமடத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு வந்து நெய் கிடைக்கும். நெய் வந்து உங்களுக்கு பார்சலில் அனுப்பி வைக்கப்படும். நல்ல பசுமாட்டு நெய், ஒரிஜினல் நாட்டு மாட்டு நெய்யே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கோமடத்திலிருந்து நெய் மற்றும் பஞ்சகாவிய விளக்கு இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சகாவிய விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வாழ்க்கை வளமாகவே மாறும். ஏன்னா அதிலே வந்து மாட்டு சாணம், மாட்டுடைய கோமியம், பால், தயிர், நெய் எல்லாமே இணைந்து பசு, ஒரு நாட்டு பசுவிலிருந்து வரக்கூடிய அத்தனை பொருட்களையும் வைத்து இந்த பஞ்சகாவிய விளக்கை நாம் தயாரித்திருக்கிறோம். இந்த பஞ்சகாவிய விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது கீழே வந்து மண் விளக்கு வச்சு அதுக்கு மேலே பஞ்சகாவிய விளக்கு வச்சு அதில் நீங்கள் தீபம் போட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறும். உங்களுக்கு வந்து வீடியோவிலேயே நம்பர் வருகிறது. அந்த நம்பரில் நீங்கள் நெய் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம், பஞ்சகாவிய விளக்கு வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். பஞ்சகாவிய விளக்கில் ஒரே ஒரு முறை தீபமேற்றி பாருங்கள், வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு ஒரு மூணு மாதம் கழித்து எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் வந்து தீபத்தன்னைக்கு நாங்கள் வந்து இப்படி தீபம் போட்டோம், மூணு மாதம் கழித்து எவ்வளோ பாசிட்டிவாக மாறி இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா கடந்த வருடம் நம் நெருங்கிய அன்பர்களுக்கு இதை கொடுத்து பார்த்தோம், வாழ்க்கை நன்றாகவே இருந்தது. அதன் பிறகு தான் இதுக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து வெளியிலலாம் நல்ல ரேட்டுக்கே விற்கிறாங்க, நம்ம வந்து தயாரிப்பு செலவுக்கு தான் விற்கிறோம். நமக்கு வந்து இதில் வியாபாரம் நோக்கம் என்று ஒன்றுமில்லை, மக்கள் மகிழ்ச்சியாக இதை அனுபவிக்க வேண்டும், அதான் விஷயம். பஞ்சகாய விளக்கு வந்து நம்ம மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். எந்த கடையிலையும் நாலு ரூபாய்க்கு கம்மியாக விளக்கு இல்லை. ஏன்னா தயாரிப்பு செலவே மூணு ரூபா ஆயிடுது. எல்லாரும் ஒரு ரூபா வச்சு நாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாம் அந்த மூன்று ரூபாய்க்கே கொடுத்துட்றோம். மக்களுக்கு போய் சேரட்டும், மக்கள் நன்மை அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறதுனால. நெய் மட்டும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரேட்டை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. தேவைப்படுவோர் வாங்கிக்கலாம். நாட்டு மாட்டு நெய் எப்போவுமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அது ரொம்ப சிறுக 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 சேர்ப்பது. நாங்கள் வந்து உணவுக்கு உகந்ததல்ல அப்படிங்கிற நெய்யெல்லாம் கொடுக்க மாட்டோம். அட்லீஸ்ட் நல்ல நெய்யில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. நீங்கள் வந்து வீட்டில் நல்லெண்ணெய் நெய் மட்டும்தான் தீபம் ஏற்றணும். வேறு எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுனீங்கனாலும் கஷ்டப்படுவீங்க. வீட்டில் நல்லா நிறக்க விளக்கு வைங்க, வீடு நிறையா தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாதம். அந்த தீப ஒளியிலே உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாற வேண்டும். இறைவன் அம்பாள் அன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் வர்ற நாள். அம்பாள் வந்து பார்ப்பாங்க, நீங்கள் வந்து நம்ம ஜிகு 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 லைட்டு போட்டோம், இதுக்கு மேலே எதுக்கு தீபம்? அந்த காலத்தில் லைட் இல்லைப்பா, தீபம் வச்சாங்க. லைட் இல்லைன்றதுக்காக வருஷனா வருஷம் பூராமா வீடு பூரா தீபம் வச்சாங்க? இல்லை இல்லை, அந்த ஒரு நாளை தேர்ந்தெடுத்து சிறப்பாக தீபம் வைத்தார்கள். அந்த நாள் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோவிலில் தீபம் எரிகின்ற நாள். அந்த நாள் போய் அண்ணாமலையாரை வழிபடலாம். மேலே ஒரு மலை இருக்கிறது, அங்கே வந்து அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்துக்கு மக்கள் அனுமதிக்கப்படுவது. கூடவே போகலாம், போய் தீபம் ஏற்றலாம். நீங்கள் அருணாச்சலேஸ்வரரை வழிபடலாம். ஏனால் உலகத்துக்கே அக்னியாக இருப்பவர் அருணாச்சலேஸ்வரர், அக்னி ஸ்தலம் அது. அந்த நாளில் போய் வழிபடலாம். ரொம்ப கூட்டமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருப்பவர்கள் போய் அருணாச்சலேஸ்வரரை திருவண்ணாமலையில் போய் அண்ணாமலையாரை, அப்பனை, சொக்கனை, அழகனை, குலகனை போய் நல்லபடியாக வணங்கி விட்டு வாருங்கள். வாய்ப்பு இல்லாதவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க, இறைவனை போய் வழிபாடு செய்யுங்க. அதே போல் வீட்டில் கட்டாயம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி வையுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், எதற்காக நாம் தீபம் ஏற்றுகிறோம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஏன்னா வருடம் முழுவதும் நம்ம வீட்டில் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நல்லா இருக்கிறோமா, கொஞ்சம் நல்லா இருந்தோம்னாலே ஏகப்பட்ட கண்ணடி வருது இல்லை, பா பைக் வாங்கிட்டியா அப்படின்னு. பைக்கு தான்ப்பா வாங்கினேன். ஒரு படத்தில் கவுண்டம் பண்ணிட்டு ஒருத்தர் வந்து கேட்பார், டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கியிருக்கிற ஒரே வாழ்வு அப்படின்னு. டிவிஎஸ் அவன் அவன் டாடா சீரா வாங்கிட்டு இருக்கான், டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கினதுக்கு என்ன பாரு கவுண்டம் பண்ணி. அந்த மாதிரி எவ்வளவோ பேர் என்னென்னமோ வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிறரின் கண்ணடியிலிருந்தும், அதுக்கு தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னாங்க. இந்த கண் பார்வை அப்படிங்கிறது பலவிதமான திருஷ்டிகளை உருவாக்கக்கூடியது, நம் வாழ்க்கையில் பல துன்பங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதெல்லாம் விலக வேண்டும் என்பதற்காகத்தான் நம் வீட்டில் வாசலிலே, மொட்டை மாடிகளிலே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தீபம் வைப்பதெல்லாம் நம்ம பண்ணுறோம். நீங்கள் பூஜை அறையில் சிறப்பாக தீபம் ஏற்றி உட்காந்து ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் கடவுளுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்கள். ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுங்கள், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லுங்கள். அந்த நாள் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா தெளிவாக ம நல்ல மனநிலையில் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். நீங்கள் கார்த்திகை தீபத்தை முறையாக கடைபிடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையே ஜோதியாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஜோதி வடிவானவன் இறைவன். இதான் வள்ளலார் பின்னாடி வந்து சொன்னார், இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா ஜோதி வடிவானவன் அப்படின்னு சொன்னார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னார். அந்த அருட்பெரும் ஜோதிக்கு தனிப்பெரும் கருணை உண்டு. இறைவன் நாம் அனைவரையும் குழந்தையாக ஏற்றுக்கொண்டு நம்மை மகிழ்ச்சியோடு வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருங்க. என்ன வேலை இருந்தாலும் அன்று மாலை வீட்டுக்கு வந்துருங்க. குடும்பத்துடன் சேர்ந்து இந்த நாளை நீங்கள் நல்லபடியாக வணங்குங்க. ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு வீட்டில் வச்சு ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டு அதை நாலு பேருக்கு தானமாக கொடுங்கள். வீட்டில் கணவன் மனைவி குழந்தைகள் தாய் தந்தையர் மாமனார் மாமியார் யார் இருந்தாலும் சரி, பெரியவர்களெல்லாம் விட்டுறாதீங்க. அன்னைக்கு மூத்தவர்களை நிற்க வைத்து அவருடைய பொற்பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்குங்கள். ஏன்னா முருகன் அன்னையிடம் ஆசீர் பெற்ற நாள் அந்த நாள். அதனால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. உங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்களா, தாய் தந்தையர் இருக்காங்களா, அவங்கள நிற்க வச்சு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இறைவா நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நல்லதாக ஆரம்பித்து பாருங்களேன், வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கார்த்திகை கார்த்திகை தீபத்தன்று பரணி தீபத்துக்கு முன்னாடியே வீட்டை தொடச்சிருங்க. பரணி அன்னைக்கு வீடு தொடச்சிக்கிட்டு இருக்காதீங்க. பதினொன்றாம் தேதியே வீடெல்லாம் தொடச்சி சுத்தப்படுத்திடுங்க. பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த நான்கு நாட்களுமே நீங்கள் தீபத்தை கடைபிடிக்கலாம். ஏன்னா பௌர்ணமி பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. பதினான்காம் தேதி இரவு பௌர்ணமி, கட்டாயம் நீங்கள் அன்று தீபம் வைக்க வேண்டும். அம்பாள் முருகனை வழிபாடு செய்யுங்கள். கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எண்ணெய் பயன்படுத்துவதில் மிக மிக கவனமாக இருங்கள். வீட்டில் பயன்படுத்தும் பொழுது பஞ்சு திரியே பயன்படுத்த வேண்டும். வீட்டில் வந்து சிவப்பு திரியில் தீபம் போடக்கூடாது. கோயிலில் மட்டும்தான் சிவப்பு திரியில் தீபம் போடணும். வீட்டில் பஞ்சு திரி, நல்லெண்ணெய், நெய், நாட்டு மாட்டு நெய் பயன்படுத்துவது மிக மிக சிறப்பு. அதனால் இது இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் உண்டு. இந்த கார்த்திகை தீப திருநாள் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒளிமிகுந்த வருடமாக, ஒளிமிகுந்த நாளாக, இதுவரைக்கும் எத்தனை இருட்டுக்கள் இருந்தாலும் அதையெல்லாம் இறைவன், எத்தனை சூன்யங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பிரகாசமாக்கி சூரியன் முன் பனித்துணிகளெல்லாம் பட்டு பட்டுன்னு அப்படியே உடைந்து போது போவது போல, பரிதி முன் பனியை போல இறைவா என் துன்பங்களை அனைத்தையும் நீக்க வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனையும் என் மாமன் ரங்கநாதனையும் வழிபடுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.